இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் 5, 2024, 5/9/2024. தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் 20ஆம் நாள் வியாழக்கிழமை. உத்தரம் நட்சத்திரம் காலை 6:15 வரை, அதன் பிறகு ஹஸ்தம் நட்சத்திரம். வளர்பிறை துதியை திதி மதியம் 12:23 வரை, அதன் பிறகு திருதியை திதி. சித்தயோகம் காலை 6:15 மேல். கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சாமவேத உபாகர்மா. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன், கன்னியில் கேது சுக்கிரன் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக உங்களுடைய எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்களிலிருந்து வெளிவருவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் மட்டுமல்லாமல் குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல எதிரிகள் பறந்தோடக்கூடிய வாய்ப்பும் எதிரிகளால் ஏற்பட்ட தடமாற்றங்கள் விலகி உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக நீங்கள் பெண்களாக இருந்தால் மாதாந்திர பிரச்சனைகள், ஆண்கள் இருந்தால் சுவாச பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் விலகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அலுவலக ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மேலதிகாரிகளின் சொல்லாடல்கள் சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு மேலதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகளை மறக்கக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கிய பிரச்சனைகளில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குலதெய்வ வழிபாடு, உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன லாபம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வாக்கு சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், மீடியாவில் இருக்கிறவங்க, இப்படி எல்லா துறையில் இருக்கிறவங்களுக்கும் இன்று ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த வெற்றி செய்திகள் வருவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலையும் அறிவார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக எதிரிகளின் சந்தோஷமான விமர்சனங்களையும் கேட்டு பூரிப்படையக்கூடிய யோகம் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகி தந்தை மகன் உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று வம்ச விருத்திக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மருத்துவ ரீதியான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் பாராட்டுதலை பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தும். ரிஷப ராசி, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம், உடன்பிறப்புகளால் ஆதாயம், உடன்பிறப்புகளின் மூலமாக பண உதவிகள் கிடைப்பது, அதே சமயம் அவர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட்டிருந்தால் அந்த வாக்குவாதத்துக்கு சமாதான பேச்சுவார்த்தைகள் நடத்துவது போன்ற சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் அடிக்கடி இரிட்டேட் ஆகுறீங்க, கோபப்படுறீங்க. இந்த கோபத்தினால எல்லாரையும் பகைச்சிக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. பகைவர்கள் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. வியாபாரத்தில் இருப்பவர்கள் கஸ்டமர்கிட்டயோ இல்லை வெண்டார்கிட்டயோ கோபப்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய மரியாதை சார்ந்த விஷயங்களில் எந்த பாதிப்பும் இல்லை. பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு இதுநாள் வரை எதிர்மறையாக செயல்பட்டு இருந்தாங்க. இப்போ உங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு உங்களுடைய பதவி உயர்வு அல்லது இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகளில் அவர்களின் பங்காக சில நல்ல காரியங்களை செய்து கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் விலகும். குறிப்பாக உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய கவலைகள் விலகுவதன் மூலமாக மன நிறைவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். பேசக்கூடிய வார்த்தைகளில் தடுமாற்றம் ஏற்பட்டதுன்னா அதில் கொஞ்சம் நிதானமாக யோசித்து பேசுறது நல்லது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள்னால உங்களுக்கு எதிரிகளின் பலத்தை குறைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய அலுவலக ரீதியான நல்ல மாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பண வரவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். செலவுகள் இருந்தாலும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறப்புகளுடன் வாக்குவாதம் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். ஆனால் உங்களுக்கு அவர்களால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அவர்கள் உங்களுக்கு அடங்கி இருப்பார்கள். இது குழந்தைகளிடமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக உங்களுடைய குழந்தைகளின் செயல்பாடுகளை நீங்கள் நெறிப்படுத்துவதற்கு இது உதவிகரமாக இருக்கும்.
மிதுன ராசி. அலுவல் ரீதியான முயற்சிகளில் உங்களுடைய பங்களிப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய பங்களிப்பின் காரணமாக உங்களுடைய தொழில் வியாபார நிறுவனங்களுக்கு அதிக லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாபத்தில் இருந்த தடைகள் விலகும். உங்களுடைய தந்தை வழியில் இருந்த செலவினங்கள் குறையக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் குறைந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு இடமாற்றம் அல்லது சொந்த வீடு வாங்கும் யோகமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறனால அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. தவறான வார்த்தை பிரயோகத்தின் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது நண்பர்கள் அல்லது சக பணியாளர்களின் விஷயத்தில் மனசஞ்சலம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் உங்களின் ஆரோக்கியம் மற்றும் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் பண வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கை துணையின் தேவைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுடைய அசௌகரியத்தை பொருட்படுத்தாது அவர்களுக்கு செய்வதன் மூலமாக உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், நன்மைகள் அதிகரிக்கும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். சிலருக்கு வேலையில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கோ இல்லை ஒரு நிறுவனத்திலேருந்து இன்னொரு நிறுவனத்திற்கோ மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாற்றம் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். கடக ராசி. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்து குரு பார்வையில் இருக்காரு, செவ்வாயின் பார்வையில் இருக்காரு. அதனால இன்னைக்கு எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க தடங்களாக இருந்த விஷயங்களிலெல்லாம் தடங்களை போக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதன் மூலமாக குடும்ப சந்தோஷம், உங்களின் தனிப்பட்ட சந்தோஷம், கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம், குழந்தைகளால் மன நிம்மதி, குழந்தைகளின் வளர்ச்சிக்கான பயணத்தில் லாபகரமான செயல்பாடுகள் மூலமாக வருமானத்தை ஈட்டக்கூடிய யோகம் போன்ற விஷயங்களால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அறிவார்த்தமான வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு வருமானத்தை ஏற்றுவது மட்டுமல்லாமல் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள், குறிப்பாக நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். இன்று லாபகரமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வாக்கு சாதுரியத்தின் மூலமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய யோகம் ஏற்படும். எதிரிகளால் ஏற்படுகின்ற தடுமாற்றங்களையும் தடைகளையும் தகர்த்தெறிவதற்குண்டான சூழ்நிலைகள் இருக்கு. எதிரிகள் மறைமுகமாக செயல்பட்டாங்கன்னா நீங்களும் கண்டும் காணாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்க பகிரங்கமாக எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா நீங்களும் பகிரங்கமாக அந்த எதிர்ப்பை உடைத்தெறிவதற்கு முயற்சி எடுப்பீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பாக யார் உங்களை எதிர்த்தாங்களோ அவர்களே உங்களை பாராட்டி பேசுவார்கள். அவர்களின் தேவைகளுக்காக உங்களிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய தாராள மனதை காண்பித்து மன நிம்மதியை அடைவீர்கள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவுல மட்டும் தேவையில்லாத வார்த்தை விரயங்கள், அனாவசியமான பேச்சுக்களின் மூலமாக கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபத்தை வளர்த்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் அஷ்டம சனி முடியல, அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலோ அல்லது யாருக்காவது நீங்கள் கொடுத்த பணத்திலோ தடுமாற்றம் ஏற்படும், வருவதில் தாமதம் ஏற்படும். சிம்ம ராசி, இன்று உங்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஆனால் இது எல்லாமே கன்ஸ்ட்ரக்டிவான விரயங்களாக இருக்கும். அனாவசியமான பேச்சுக்கள் இருக்காது. குடும்பத்துக்காக இல்லை உங்களுடைய நண்பர்களுக்காக, உங்களுடைய மூத்த சகோதரர்களுக்காக அல்லது உங்களுடைய பூர்வீக சொத்துக்காக தான் பேசுவீங்களே தவிர இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு பலத்தை சேர்க்கும், உங்களுடைய பதவிக்கானதாக இருக்கும். நீங்கள் சேல்ஸில் இருந்தீங்கன்னா இன்றைக்கி நிறையா பேசுனீங்கன்னா சேல்ஸ் நிறையாகும், வருமானம் ஜாஸ்தியாகும். அதே சமயம் உத்தியோக ரீதியாக உங்கள் மேலதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஈக்குவலண்ட்டாக நீங்கள் பதில் கொடுத்துட்டே இருப்பீங்க. உங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்தில் சற்று விட்டு கொடுத்து நல்லது இருப்பது நல்லது. நீங்கள் விட்டு கொடுக்காம இருந்தீங்கன்னா அவர்கள், அதாவது உங்களுடைய சக பணியாளர்களின் எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்தும். குடும்பத்தில் உறவுகளின் வருகை காரணமாக சந்தோஷம் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருக்கு. இன்று குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரித்து அதற்காக நீங்கள் கோயில் குளங்களுக்கு செல்வதற்கோ அல்லது பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவதற்கோ வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நல்ல வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய நீண்ட நாள் ஆரோக்கிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு, கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் இன்று அமோகமான பலன்கள் இருக்கு. உங்களுடைய வார்த்தைக்காக அடுத்தவர்கள் ஏங்கி இருப்பார்கள். உங்களுடைய வார்த்தைக்காக மரியாதை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. உங்கள் வார்த்தைகள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுடைய தாய் வழியில உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் இருக்கும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலாகட்டும், குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்திலாகட்டும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது நாள் வரைக்கும் வீட்டோடு இருக்கக்கூடிய உங்களுடைய தாயாரோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற வயதானவர்களோ, பெண்கள், வயதான பெண்கள் இன்னைக்கு வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியில் வாக்கிங் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களின் முன்னேற்றத்தை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டாலும் அதனால் உங்களுக்கு சந்தோஷம் வரக்கூடிய வகையில் இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள்.
கன்னி ராசி. ராசியில சுக்கிரன் சந்திரன் கேது சேர்க்கை. இதுல சுக்கிரன் நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால பாக்கியஸ்தானம் வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு தடைப்பட்ட பாக்கியங்கள் நடந்து முடிப்பதற்குண்டான யோகம் இருக்கு. குறிப்பா பூர்வீக சொத்து விஷயத்திலோ அல்லது சுய சம்பாத்திய சொத்து விஷயத்திலோ இருந்த இழுபறி நிலைமை மாறும். சொத்து வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரம் செழிப்படையக்கூடிய நேரம் இருக்கு. படிக்கின்ற குழந்தைகளால் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். குழந்தைகளால் உங்கள் குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்கள் விஷயத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். விட்டு கொடுத்து பேசுவீங்க. நீங்களும் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருப்பீங்க. கணவன் மனைவி உறவிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் அல்லது வெளியூர் செய்திகள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அரசாங்க வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். செலவாகுதுன்னு கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா வருமானத்தை பற்றி பெருசாக கவலை இல்லை. இரண்டாம் வீட்டு அதிபதி இந்த ராசியில் நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால குடும்ப தேவைக்கான பண வருமானத்தில் முக்கிய பங்காற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்களால் ஆதாயம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு செல்வாக்கு அதிகரித்து பொறுப்புகள் கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். அவர்களின் சொல்லாடல்கள் உங்களுக்கு மன தைரியத்தை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக முன்கோபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு சூழ்நிலை இருக்கு. இந்த சூழ்நிலையின் காரணமாக நீங்கள் கொஞ்சம் பதட்டத்தோடு செயல்படுவீங்க. இந்த பதட்டம் பார்க்குறவங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் நீங்கள் அவர்களின் செயல்பாடுகளை அனுசரித்து செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பெயர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். துலாம் ராசி. விரயஸ்தானத்தில் ராசிநாதன் சுக்கிரனோடு சேர்ந்த சந்திரன் உங்களுக்கு படாடோப செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. எதிரிகளுக்கு செலவு செய்வீர்கள். எதிரிகளால் குடும்பத்தில் செலவுகள் ஏற்படும். குடும்பத்தினரால் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நான்காம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால பூமி தொடர்பான விஷயத்திலோ அல்லது வீடு தொடர்பான விஷயத்திலோ பராமரிப்பு செலவுகள் அல்லது கைமாற்றி விடக்கூடிய செலவுகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகும். இளைய சகோதரர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் சற்று பட்டும் படாமலும் இருக்கணும். விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா குழந்தைகளின் பிடிவாத குணம் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகள் சற்று கடுமையான முயற்சிக்கு பிறகே வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு முன்கோபத்தின் காரணமாக வார்த்தை விரயங்களோ அல்லது பொருள் விரயங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உணர்ச்சி வசப்பட்டு எந்த தப்பும் பண்ணிடாதீங்க. யாருக்கும் உதவி செய்யறன்ட்டு வார்த்தையை கொடுத்துடாதீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நீண்ட நாளைக்கு பிறகு மனசுல இனம் புரியாத சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறதுனால குதூகலமாக செயல்படுவீர்கள். ஆனால் இந்த குதூகலம் நீங்கள் மட்டும்தான் சந்தோஷப்படணும், அடுத்தவங்க யாரும் சந்தோஷப்பட மாட்டாங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன பிராப்தி ஏற்பட்டு அதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தொழில் ரீதியாக உங்களுடைய எதிரிகள் மூலமாக வருமானம் வரும். தொழில் ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதன் மூலமாக செலவுகள் ஏற்படும். வெளிநாட்டு பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி. லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சந்திரன் சேர்க்கையின் மூலமாக உங்கள் பெருமிதத்தையும் பெருமையையும் ஏற்படுத்தி கொள்வதற்காக செலவுகள் ஏற்படும். இந்த செலவுகள் வேண்டாத செலவுகள். நீங்கள் கையில் பணம் இருக்குன்னு சொல்லிட்டு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, கடன் வாங்கியும் செலவு பண்ணுவீங்க. ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குது. அடுத்து வரக்கூடிய சுக்கிர பயிற்சி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் அடுத்து வரக்கூடிய செவ்வாய் பயிற்சியும் அக்டோபர் மாதம் தான் செவ்வாய் பயிற்சி. ஆனால் உங்களுக்கு பெருசாக கவலைப்பட வேணாம். 10ஆம் இடத்துக்கு விரயஸ்தானமான 9ஆம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆவார். அதன் மூலமாக உங்களுக்கு தந்தையுடன் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த வாரத்துக்கு மேலே சில சங்கடங்களை சந்திப்பார்கள். அதனால் பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கணும். வார்த்தையை கொடுத்துட்டீங்கன்னா கீப்பப் பண்ணுவீங்க. ஆனால் கொடுக்கறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிக்கிறது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்கள் ராசிக்கு குருவின் பார்வை இருக்கிறதுனால உடல் ரீதியான சங்கடங்கள் விலகுவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். உங்களுடைய தொழில் விஷயத்தில் மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைப்பதன் மூலமாக பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுக்கு தன லாபம் மட்டும் இல்லாமல் பதவி லாபமும் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். எதிர்பாலினத்தவர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். ஆனால் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்திகள் வரக்கூடிய நாட்கள் வெகு விரைவில் வந்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு வார்த்தைகளில் படபடப்பு கூடுதே தவிர செயல்பாடுகளில் தடுமாற்றம் இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய எதிர்பார்த்த நல்ல செய்தி வரலங்கிறது தான். இன்னும் ஒரு 2 நாளில் உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல செய்தி காத்துன்னு இருக்கு. இதன் மூலமாக நீங்கள் பெரிய சாதனைகளை படைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
தனுசு ராசி. இன்று உங்களுக்கு அஃபீஷியலாக பெரிய மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு கிடைக்காத சில மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை அமையும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், உங்களுக்கு கடன் கொடுத்தவர்கள்லாம் இத்தனை நாளாக உங்களை அவமரியாதை பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு உங்களை மரியாதைப்படுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படும். ஆனால் நீங்கள் எல்லாருக்கிட்டையும் எரிஞ்சு விழுவீங்க. அவங்க எல்லாரும் மரியாதையாக பேசினாங்கன்னா நீங்களும் மரியாதையாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுவது நல்லது. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு காரணம் 7ஆம் இடத்து சனி உங்களுக்கு டென்ஷனை கொடுக்கறது தான். மற்றபடி நெகட்டிவ் பலன்கள் இல்லை. இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். தொழில் விஷயத்தில், உத்தியோக விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாலின நபர்கள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுப்பார்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்பட்டு சந்தோஷமான அனுபவங்களை நிதானத்துடன் செயல்படுத்தி சந்தோஷப்படுவீர்கள். அடுத்தவங்க எதிர்க்க படாடோபமாக சத்தம் போட்டு அதிகாரமாக கத்தி எந்த விதமான ஆர்ப்பாட்டத்தையும் பண்ண மாட்டீங்க. மைல்டாக சந்தோஷத்தை வெளிப்படுத்துவீங்க. இதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்கு. சிலருக்கு தொழில் ரீதியாக பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பதவி உயர்வு அல்லது உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பாராத நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக மன சந்தோஷம், ஆரோக்கிய சந்தோஷம், குடும்ப சந்தோஷம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறதுனால குடும்பத்தின் பண தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தந்தை வழியில இருக்கின்ற குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை மகன் உறவில் தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்பட்டதுன்னா அனாவசியமாக பேச்சை வளர்த்துட்டு போகாதீங்க. அப்படியே பாதியில கட் பண்ணிட்டு நழுவறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அப்பா கிட்ட இன்னைக்கு மரியாதை குறைவாக பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் சேர்க்கையின் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோக ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, உங்களுடைய சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக உங்ககிட்ட வந்து ஜாயின் பண்ணுறேன்னு சொன்ன சில நபர்கள் பார்ட்னர்ஷிப்பில் இன்னைக்கு அவங்க முன் வந்து செயல்படுவாங்க. உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு தயங்க மாட்டார்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் சில தேவையற்ற எதிர்ப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை. நீங்கள் ஜிஎஸ்டி இல்லை இன்கம் டேக்ஸ் ஏதாவது ஃபைல் பண்ணுறதா இருந்தால் அந்த ஃபைலிங்கில் ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கோங்க. அந்த ஃபைலிங்கில் தப்பான டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். குறிப்பாக உங்களுடைய வேலை விஷயமான, தொழில் விஷயமான முயற்சிகளுக்காக பண முதலீடுகள் செய்வதோ அல்லது நேர முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. புதிய அணுகுமுறையின் காரணமாக உங்களுக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்கள்ல பெருசாக பாதிப்பு இல்லை. ஆனால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உடம்பு விஷயத்துல எச்சரிக்கையோடு இருந்துக்கோங்க. நரம்பு சம்பந்தமாக முன்கோபம் சார்ந்த விஷயங்கள்ல விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நரம்பு சார்ந்த விஷயங்கள்ல மருத்துவரை நாடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கும்பராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். 8ஆம் இடத்துல சந்திரன் வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவீர்கள். எதிரிகள் எதிர்பாலினத்தவர்களாக இருப்பார்கள். அவர்களின் சொல்லாடல்கள் உங்களுக்கு தேவையற்ற விமர்சனங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படும், தடுமாற்றம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் அல்லது உடன்பிறப்புகளுடன் மன வேறுபாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று தடுமாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் புதுசாக வேலைக்கு போறீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் எதிர்பார்க்காத சில நபர்களை அல்லது எதிர்பார்த்து நீண்ட நாட்களாக சந்திக்கணும்னு நினைச்ச நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உங்களுடைய வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. குறிப்பாக பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இன்று பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நீங்க வீட்டை அடமானம் வச்சிருந்தீங்கன்னா அந்த அடமானத்தை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகள்ல அலைச்சலை சந்திப்பீர்கள். இந்த அலைச்சல் எதுக்காக அப்படின்னா பணத்தை அரேஞ்ச் பண்ணி அங்கே போயிட்டு நீங்க எங்கே அடமானம் வச்சிருக்கீங்களோ அந்த பேங்க்குக்கு போயிட்டு பணத்தை கட்டணும். ஆனால் பணம் கொண்டு போகிறதுல சிக்கல் இருக்குன்ட்டு ஆன்லைனில் டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். இன்று பணம் சார்ந்த சிக்கல்கள், வார்த்தை சார்ந்த சிக்கல்கள் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். மீன ராசி, சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் சந்திரன் ராகு சேர்க்கை, சுக்கிரன் சந்திரன் கேது சேர்க்கை குருவின் பார்வையில். அதனால கெடுபலன்கள் இல்லாத ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். கெடுபலன்கள் இருக்காது, மன நிம்மதி ஏற்படும். உடம்பு ரீதியான சங்கடங்கள் விலகுவதற்குண்டான சூழ்நிலை அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். சந்தோஷம் குறைவிருக்காது, நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுவது மட்டுமில்லாமல் வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில சில மனஸ்தாபம் ஏற்படும். தந்தையின் செயல்பாடுகளை நீங்க விமர்சனம் செய்து பேசுவீங்க. வீட்டில் யார் பண்ணி பேசினாலும் சரி, நீங்க அவங்கள தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதனால குடும்பத்தில் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் அல்லது ஏதாவது ஒரு ரீசனுக்காக வெளியில போவீங்க. அந்த வெளியில போறதுனால உங்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான யோகமும் ஏற்படும். பண விவகாரங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.